ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பொறுமை கொண்டு வாழ்ந்தவரெல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை. பொறாமை கொண்டு வாழ்ந்தவரெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனதும் உண்டு. விதை விதைக்கப்பட்ட உடனே காய்கனிகளை தருவதில்லை. நல்லதை மட்டுமே நினைத்து செயல்படு. வருவதை எதிர்க்கும் பலம் வரும் உன்னிடம். வெற்றி நிச்சயமாக உன்னிடம் வரும். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில்தானே நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கலக்கம் உன்னுக்குள், உன் மனதினுள்? நீ என் வாக்குப்படி என் பாதையில் பயணிக்கும்போது உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. உனக்கு பக்க பலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருந்து கொண்டே இருப்பேன் நிச்சயமாக. நாம் கடவுள் புண்ணியத்தால் எப்படியோ இந்த பூமியில் பிறந்து விட்டோம். நமக்குள் அழுக்கை, அதாவது பாவங்களை ஏற்றிக்கொள்ள இடமும் கொடுத்து விட்டோம். இனியாவது அழுக்கை போக்குவதற்காக பயன்படுத்தி கொள்வோம். வாக்கு, மனம், உடல் என மூன்றாலும் பாவம் செய்திருக்கிறோம். அவற்றை கொண்ட அந்த பாவத்தை புண்ணியத்தில் கரைத்துவிட முயற்சிக்க வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு ஒரு நாள் போக வேண்டியது உறுதி. அதற்குள் பாவ மூட்டையை தொலைத்து விட்டால் போதும், ஆனந்தம் தானாக கிடைத்துவிடும். வெளியுலக பொருட்களால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது என்று நினைப்பது உன்னுடைய அறியாமை. மகிழ்ச்சியோ நிம்மதியோ அவரவர் மனதை பொறுத்தான விஷயங்கள் என்பதை நீ நினைவில் கொள். எல்லாம் நல்லதாக நடக்கும். இன்பத் துன்பத்திலும் அச்சம் சினத்திலும் லாப நஷ்டத்திலும் பிறப்பு இறப்பிலும் அதது நிகழ்வதற்கு அடிப்படை காரணம் எது ஒன்று விளக்க முடியாமல் உள்ளதே, அதுவே விதியின் செயல் என்பதுதான் நிச்சயம். உன்னுடைய விதியை என்னுடைய உதி காப்பாற்றும். என்னுடைய உதியை உன் நெற்றியில் இட்டுக்கொள்.
நாம் இந்த மந்திரத்தை சொல்லி நாம் நெற்றியிலிட்டு கொண்டால் நல்லது நடக்கும். பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதம் ஆசிரயாமி என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு நம் நெற்றியில் இட்டு கொண்டால் நம்முடைய சகல பாவங்களும் கஷ்டங்களும் உடனே விலகி நம் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். பாபாவின் உதி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நம்பிக்கையோடு உங்கள் நெற்றியில் தினமும் அனுதினமும் குளித்துவிட்டு பூசி வந்தால் நல்லது நடக்கும். இயற்கையின் சுழற்சியால் ஆழ் மனதில் ஆழம் விழுதாய் விருட்சமாக வேரூன்றி மனதுக்குள் மாறாத மகிழ்ச்சி பொங்கிட முகமலர்ச்சியாய் புன்னகை பூ பூத்து குலுங்க முத்தான நன்னாளில் நற்சிந்தனைகளோடு உங்கள் கனவெல்லாம் நிஜமாகி இழப்பெல்லாம் புதிதாய் கையில் கிடைத்திட கதிரவனின் பிரகாசமான ஒளிச்சுடரால் காவியம் படைத்திட இந்நாள் மட்டும் அல்லாமல் எந்நாளும் தமக்கு நன்னாளாகிட எமது பணிவான வழக்கங்களுடன் சாய்பாபாவை நாம் வணங்கி வெளியில் சென்றால் நல்லது நடக்கும். அவர் நம் கூடவே வருவார். எல்லாம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு சாயின் பாதங்களில் சமர்ப்பித்து விடுங்கள். சாயின் பாதங்களில் சரணடைந்து விடுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.